ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஆறு காஞ்ச மிளகா, கொஞ்சம் சோம்பு, கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, கால் டம்ளர் துவரம் பருப்பு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போய் அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் இலக்கமாக அரைச்சிட்டேன். It's okay, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படியே உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகா பெருஞ்சீரகத்தை ஒரு ஓட்டை ஓட்டிட்டு அப்புறம் கடலப்பருப்பு போடலாம். நான் அடியில் போட்டிருந்ததுனால அடியில் போட்டேன், அதனால் அதை அப்படியே அரைச்சிட்டு வந்துட்டேன். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு இப்படி தான் வைக்கணும். சில பேர் அவிச்சு போட்டு வைப்பாங்க. அவிச்சிலாம் போட்டோம்னா அது நல்லா இருக்காது, டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். குழம்பு ஒரு டேஸ்ட் இருக்கும், உருண்டை ஒரு டேஸ்ட் இருக்கும். இதில் தேங்காய் பால் ஊற்றியும் செய்வாங்க. நான் தேங்காய் பால் ஊற்றி செய்யலை. தேங்காய் பால் ஊற்றியும் செய்வாங்க, நான் தேங்காய் பால் ஊற்றலை. உருண்டையை தான் வந்துட்டு அப்படியே ரெண்டு உருண்டையை கரைச்சி விட்டேன். குழம்பு நல்லா திக்காக வரும். ஸோ உருண்டையெல்லாம் ஃபஸ்ட்டு உருட்டி வச்சுக்கலாம். ஓகே, நான் ஒரு மாதிரி ஒரு ஒரு விதமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு தான் உருட்டுறேன். ஸோ அதுதான் வந்துட்டு கரெக்டாக கம்ஃபர்டபுளாக வேகும். கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் உள்ளே சம்டைம்ஸ் வேகாது, குழம்பு தானே, நம்ம முன்னாடி இட்லி பானையிலலாம் வைக்கல. ஸோ நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இதுக்கு நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், பெருஞ்சீரகம் இது எல்லாத்துலேயும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா. இதை நல்லா வதக்கு வ கொஞ்சம் பொரியட்டும். இதில் ஒரு பத்து பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு இருபது பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். தட்டின பூண்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு வதக்க வதக்கிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு தக்காளி. இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கல் உப்பு போடுங்க, நல்லா டேஸ்டியாக வரும். அதே மாதிரி வந்துட்டு பூண்டை தட்டி போடுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் குழைய விட்டே வதக்குங்க, குழஞ்சியே வரட்டும் வதக்குங்க. நான் கொஞ்சம் ப்ரி முன்னாடியே ஊற்றிட்டேன். இதில் வந்து நான் வீட்டு குழம்பு தூள் நாலு ஸ்பூன் போட்டேன். அதை எடுக்கலை, வீடியோ ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு போட்டுட்டேன். ஸோ வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டேன். ஒரு நாலு ஸ்பூன் போட்டுட்டு புளியை கரைச்சி ஊற்றலாம். புளியை கரைச்சி ஊற்றி கலக்கிட்டு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் போட்டால் தான் இது நல்லாயிருக்கும். வேறு என்ன போட்டாலும் நல்லா இருக்காது. அப்படி இல்லையா ஆச்சி மசாலா குழம்பு மசாலா விற்கிது பாருங்கள், அதை வாங்கி போட்டுக்கோங்க. ஸோ நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக ஊற்றிக்கிட்டேன் தேவையான அளவுக்கு. ஸோ இதான் அதோட அளவு.
கொதி வர்ற நேரத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி, கொதி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு உருண்டையை போட்டு கரைக்கி கலைச்சி விட்டுருங்க. இது அப்போ தான் குழம்பு வந்து நல்லா திக்காக வரும். கொதிக்க கொதிக்க ரொம்ப திக்காக சூப்பராக வரும். இதில் வந்து தேங்காய் பாலும் ஊற்றலாம், டேஸ்டியாக இருக்கும். பட் என்னவோ அப்படியே நொர நொறையாக பொங்கி வரும், சூப்பராக இருக்குங்க. அந்த உருண்டையை உடச்சி விட்டதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி எல்லாம் செம்மையாக இருக்கும், திக்காக சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ உருட்டி கொதி வந்துருச்சு, நுரையெல்லாம் லைட்டாக அடங்கிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ இந்த உருண்டையெல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே போடலாம். ஓகே, நான் கொஞ்சம் நல்லா கொதி விட்டுட்டேன். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்புல போய் உள்ளே ஒட்டாத சட்டியில் அப்போ தான் உருண்டை. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அப்படியே உருண்டையெல்லாம் போடுங்க. இந்த உருண்டைக்கும் பழைய பழைய சாப்பாடு, பழைய சாதம் இருக்குல்ல, அதுக்கு காலையில் தொட்டுக்கிட்டோம்னா அப்படி இருக்கும். நான் இதை நைட்டுக்கு தான் வச்சேன். ஏன்னா பேலன்ஸ் இருந்தால் காலையில் பழைய சாதத்துக்கு வச்சுக்கலான்னு நினச்சி தான் வச்சேன். ஸோ சூப்பராக அதே மாதிரி சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் பழைய சாதத்துக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். காலையில் தண்ணி சாப்பாடு அந்த வெங்காயம் போட்டு பழைய சாதத்துக்கு தயிர் ஊற்றி இது தொட்டுக்கும் போது சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நல்லா கொதிச்சு இறக்குனதுக்கப்புறம் கொதித்து இறக்குனதுக்கப்புறம் பாருங்களேன், அதோட திக்னஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த உருண்டையவே ஒன்று உடச்சி விட்டுட்டோம்னா போதும், அப்படி இருக்கும். அமேசிங் அமேசிங்காக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். சுட சுட ரைஸ் நெத்து நெத்தாக வடித்து வச்சுருக்கேன். நல்லா பருப்பு உருண்டை குழம்பு எங்கள் அம்மாவோட கை டேஸ்ட்டில். அவிச்சு தயவு செஞ்சு போடாதீங்க, டைம் வேஸ்ட்டும் பண்ணாதீங்க, டேஸ்ட்டையும் குறைக்காதீங்க. உருண்டையை கொதிக்கும் போது அப்படியே போடுங்க, அப்போ தான் வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் காய்கறி காய் இல்லையா, இந்த பருப்பு உருண்டை குழம்பு வைங்க, டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம அம்மா கையால் சாப்பிட்ட அந்த ஞாபகமும் வரும். சோவில் செம்ம சூடுங்க கையால் எடுக்கும் போதே. ஆனாலும் டக்கு டக்குன்னு எடுத்துட்டேன். ஊ ஊ ஊ ஃபூ ஃபூ ஃபூன்னு. Thank you, bye bye. Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.